அன்பு நண்பர்களே, 18 சித்தர்கள் மூல மந்திரத்தில் ஒன்றான கருவூரார் மூல மந்திரத்தை பற்றி பார்ப்போம். கருவூரார் சித்தர் விவரங்கள். பெயர் கருவூரார் சித்தர். பிற பெயர்கள் கரூர் சித்தர். தமிழ் பிறந்த மாதம் சித்திரை. தமிழ் பிறப்பு நட்சத்திரம் ஹஸ்தம். சமாதி இடம் கரூர். குரு போகர் சீடர்கள் இடைக்காடர். கருவூரார் சித்தர் வாழ்வும் ரகசியமும். சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தத்தை வசப்படுத்தியவர் என்ற பொருளும் உண்டு. சிவலிங்கத்தை தழுகிய நிலையில் ஈசனோடு ஐக்கியமானவர் கருவூரார் சித்தர். அன்பு பூண்ட சித்தர்களிடம் முனிவர்களிடம் இளமையிலேயே ஞானப்பால் உண்டவர். கருவூராருக்கு கருவான ஞானப்பால் அளித்த போதே என்ற அகத்தியர் 12,000 பெருநூல் காவியத்தில் விரிவாக கூறுகிறது. இந்திய ஞானியர் வரிசையில் கருவூரார் சித்தருக்கு சிறப்பிடம் உண்டு. சித்தர்களுக்குரிய மூல மந்திரத்தை யார் ஒருவர் தினமும் ஜெபிக்கின்றாரோ அவருக்கு சித்தர்களின் பரிபூரண அருளும் சிவபெருமானின் அருளும் கிடைக்கும். அப்படிப்பட்ட 18 மூல மந்திரத்தில் ஒன்றான கருவூரார் மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் வம் லம் ஸ்ரீ கருவூர் சித்த சுவாமியே போற்றி. தினமும் இந்த மந்திரத்தை ஜெபிப்பதன் மூலம் நாம் நினைத்த அனைத்தும் நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும்.